இன்னைக்கு தென்காசியில் ஒரு பிளாட் வாங்கக்கூடிய ரேட்டுக்கு ஒரு வீடு கொடுக்க போகிறோம். வீடுனா வீடுலாம் இல்லைங்க, 5.25 சென்ட்ல அரண்மனையே கொடுக்க போகிறோம். நான் எங்கே நிற்கன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதனால விசாரிச்சு பார்த்துட்டு உடனே வந்துருங்க. நீங்கள் 5.25 சென்ட்டுக்கு இங்கே போகிற மார்க்கெட்டுக்கு ரூபா தந்தா மட்டும் போதும், வீடை ஓசிக்கே கொண்டு போயிடலாம். 5.25 சென்ட்ல அரண்மனை மாதிரி இருக்கு வீடு. நம்ம ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே இடத்த நீங்கள் வச்சுக்கோங்க, வீட்டை மட்டும் எங்கிட்ட தந்துருங்க அப்படின்னு சொல்லிடாதீங்க. அப்புறம் என்னால் ஒன்றுமே பேச முடியாது. நம்ம வீடு 5.25 சென்ட் லேண்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்க பார்த்த வீடுங்க. அப்படி வீட்டுக்குள்ள உள்ள வந்து பார்த்தா பெரிய சைஸில் கார் பாருங்க. ஏ அம்மாடி அந்த அளவுக்கா அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படியே நம்ம வீட்டுக்குள்ள 3 படி ஏறி வீட்டுக்குள்ள குதிச்சா வீட்டோட சிட் அவுட்டு. வீட்டுல மெயின் டோர்ல இருந்து விண்டோ வரைக்கும் தீக்கூட்டு. அப்படி இந்த பக்கம் பாருங்க ஒரு பெட்ரூம். அப்படி வீட்டுல மெயின் ஹாலு சிட் அவுட்ல இருந்து எகிரி குதிச்சு ஒரு ஸ்டெப் எடுத்து போட்டேன் பாருங்க. இப்படி போட்டா வீட்டோட மெயின் ஹாலு நல்லா ஸ்பேசியஸான ஹாலு, 10க்கு 16 சைஸ்ல. அது மட்டுமா, இங்கோடி பாருங்க ஒரு ரூமு. ஏ அப்ப இங்கோடி பார்த்துட்டு அப்படி அங்க நிக்காதீங்க, எங்க வாங்க. இங்கோடி ஒரு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோட சூப்பராகவே இருக்கு. அதுக்கடுத்து பின்ன வாங்க, இதுல வீட்டோட கிச்சன். இங்க பாருங்க, வீட்டுல சூப்பராகவே கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து இதுக்கு அங்க குளிக்கைக்கு தனியா ரூமு. அது மட்டும் போதாதுன்னு பாத்ரூம் போறதுக்கு தனி ரூமு, பாத்ரூமுக்கு தனி ரூமு. இங்க பல் தேய்ச்சிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கு ஒரு இது வாஷ் பேசனு. இந்த வீட்டோட மதிப்பு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல போய் நீங்களே மதிப்பை சொல்லிருங்க. அப்படி தெரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல பிரைஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு டிஎம் பண்றேன். அதுக்கு முன்ன இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கணும்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பரை கால் பண்ணுங்க.